என் தங்கப்பிள்ளையே, சரியாக பஞ்சமியினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்டத்தை பெறுகின்ற குழந்தைகளுக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம். யாருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டுமோ, யாருடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் தொடர்ந்து கிடைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நடக்கின்ற முக்கியமான ஒரு விஷயம் அல்லவா இந்த நாள். இந்த வராகி என்னுடைய ஆசிகள் உனக்கு கிடைத்திருப்பதை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். அவசரப்பட்டு அம்மாவை தள்ளி விட்டு விடக்கூடாது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கான திருப்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்படியாவது இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட வேண்டும் என்று நீ நினைக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை நிச்சயமாக சாதித்து விடுவார்கள். ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் தெளிவாக பெற்றுக்கொள்வார்கள். அதுவும் இந்த வராகி என்னிடத்திலிருந்து இதையெல்லாம் பெறுவது என்ன அவ்வளவு கடினமா? என் பிள்ளை தன் அன்பை என்னிடத்தில் கொட்டி கொடுத்து விட்டால், என் மீது நம்பிக்கை வைத்திருப்பதை உணர்த்தி விட்டால் அம்மா அதை கொடுக்கப் போகிறேன். ஆனால் அதில் இருக்கின்ற சிக்கல் என்னவென்றால், எதையுமே இந்த வராகி கண்மூடித்தனமாக தன் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுவது கிடையாது. உண்மையில் எது என் பிள்ளைக்கு வேண்டும், இது என் பிள்ளையின் வாழ்க்கைக்கு தேவைதானா, என் குழந்தைக்கு இதை கொடுப்பதனால் என் பிள்ளையின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்குமா என்பதனை எல்லாம் நான் சரியாக கவனித்துதான் அதை உன் வாழ்க்கையில் கொடுக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது சரியான வாய்ப்புகள், அதுவும் இது போன்ற பஞ்சமி நாட்களில் உன்னை நான் தேடி வரும் பொழுது அந்த வாய்ப்பை உன் வசமாக்க நீ அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலகக்கூடாது. உனக்கு வாக்கு தருபவள் இந்த வராகி. இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க நினைப்பவள் இந்த வராகி. பஞ்சமி நாளில் என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நல்வார்த்தைகளை கொடுப்பவள் இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் நடத்தாமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும்.
சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக்கிவிட வேண்டியது இந்த தாயின் கடமை. தனக்கு சாதகமாக இருக்கின்ற விஷயத்தை தன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னுடைய முயற்சியினால் மட்டுமே எதுவும் சாத்தியம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உன்னுடைய முயற்சிதான் பேசும். உன்னுடைய உழைப்பு தான் அங்கு உனக்கானதை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற ஒரு ஆண், நிச்சயமாக ஒரு சிறு குழந்தை உனக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்க போகிறது. இந்த சின்ன பிள்ளை உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கும்? அப்படி ஒரு சிறு குழந்தையினால் நம் வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடக்கும் என்று என் பிள்ளை யோசிக்கிறாய். உன்னை தேடி வருகின்ற இந்த பிள்ளை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தை. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இந்த உதவி அவர்களால் மட்டுமே செய்து கொடுக்க முடியும். வயது எல்லாம் தடை கிடையாது. ஒருவருக்கு கிடைக்கின்ற ஞானம், அவர்களுக்குள் இருக்கின்ற அறிவு, அவர்களுக்கு இருக்கின்ற அனுபவம், இது எல்லாமும் தான் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கின்றது. வயது அதிகமாக இருப்பவர்களுக்கு கூட இந்த வாழ்க்கையில் எத்தனை அனுபவம் கிடைத்திருந்தாலுமே அதை சரியாக வழிநடத்தக்கூடிய திறமை இல்லாமல் போய்விடும். அதே நேரத்தில் ஒரு சிறு குழந்தையானது அந்த வாழ்க்கையில் பட்ட அனுபவத்தை ஒருபோதும் மறக்காமல் தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதில் முழு கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் நடத்துவதை நினைத்து நீ மிக பெரிய மகிழ்ச்சியை அடைய வேண்டும். ஒரு சிறு பிள்ளையினால் ஒரு உதவி கிடைக்கிறது என்றால் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அப்படியானால் தெய்வமே குழந்தையாக மாறி உனக்கு உதவி செய்வதாக கூட நீ எடுத்து கொள்ளலாம் அல்லவா? என் பிள்ளையை, இன்று வளர்பிறை பஞ்சமியினுடைய இந்த இரவில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நொடியில் உன் வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட உன் அம்மா நான் நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகி நிற்பது கிடையாது. அதுபோல நீயும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் எல்லா உண்மைகளையும் சரியாக புரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான நம்பிக்கைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே துணிந்து விட்டால் போதும். நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை வழிநடத்துவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக நான் இருந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு கிடைக்கின்ற மாற்றங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். எல்லையற்ற சந்தோஷம் உன்னை தேடி வரும். எல்லையில்லாத மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக இருக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமோ உன்னை காயப்படுத்திய பொழுதெல்லாம் அதை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேற்றுவதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். வராகி சொன்னது போல இப்படி ஒரு விஷயம் மட்டும் நம் வாழ்க்கையில் நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக இனி ஒரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையில் கவலைப்பட மாட்டோம் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் யாரொருவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்த முடிவு செய்கின்றார்களோ அந்த நேரத்தில் சோம்பேறித்தனம் பட்டு கொண்டிருக்காமல் நமக்கு நடக்கின்ற விஷயங்களை தன் வசமாக்க யார் நினைக்கின்றார்களோ அவர்களால் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்க முடியும். யாரும் இவர்களை கட்டாயப்படுத்தவோ இவர்களை காயப்படுத்தவோ முடியாது. ஏன் தெரியுமா? எப்படி உன்னுடைய கஷ்டத்தை தூக்கி சுமக்க இன்னொருவரால் முடியாதோ அதுபோல உன்னுடைய சந்தோஷத்தை தடை செய்யவும் எவனாலும் முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்தை தடுக்க இங்கு யாரும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து கொள். அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையும் சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ உறுதியாக நம்பு. அது போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வராகி சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த வராகி சொன்ன வெற்றி உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய் அல்லவா?
உன்னுடைய மனநிலை உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை சற்று உறுதி செய்ய வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறிவிட வேண்டும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உன் கைகளில் தந்திட வேண்டும். எல்லையற்ற சந்தோஷத்தை நீ உன் வாழ்க்கையாக மாற்றும் பொழுது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையாக மேலும் மேலும் பல சந்தோஷங்களும் பல இன்னல்களை கடந்துவிட்ட சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். என் குழந்தையே, நாளைய தினம் உனக்கு உதவி செய்ய வருகின்ற இந்த சிறு குழந்தை யார் தெரியுமா? உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு குழந்தை. என்னாலும் என் பிள்ளை, இந்த குழந்தையை நீ நினைக்காத நாளில்லை. அவரை பார்க்கவில்லை என்றால் உனக்கு உறக்கமே வராது. அப்பேற்பட்ட ஒரு குழந்தை உன் குடும்பத்தில் இருக்கிறது என்றால் அது யாராக இருக்க முடியும்?
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனையா.
என் பிள்ளை, உனக்கு இப்பொழுது நிச்சயமாக புரிந்து விட்டதா? சஷ்டி விரத நாளில் நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வரக்கூடியவர் அந்த கந்த பெருமான். முருகனின் அருளையும் அன்பையும் நிறைவாக பெற வேண்டிய நாள். என் பிள்ளையே, திருச்செந்தூரில் மாசி திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் சஷ்டி விரதத்தினுடைய இந்த பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக உனக்கு கிடைக்கப் போகின்ற அந்த நேரத்தில் சின்ன முருகன் குழந்தை பாலன் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பார் என்பதனை மறந்து விடாதே. முருகனை குழந்தை வடிவத்தில் நீ நாளைய தினம் ஒரு முறையாவது பார்த்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நடந்தே தீரும். எல்லையற்ற அன்பினை எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உனக்கு கொடுக்கக்கூடியவர் அப்பன் முருகன். அது என்னாலும் உன் நினைவில் இருக்கட்டும். திருச்செந்தூருக்கு நடைபாதை சென்று கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் முருகனின் அருளாசிகள் நிச்சயமாக கிடைக்கும். அவரின் அன்பு எப்பொழுதுமே தன் மீது அதிக பக்தி கொண்ட பிள்ளைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் தன்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கும் உண்மையும் நேர்மையும் கொண்டு யார் வாழ்க்கையையும் அழிக்க நினைக்காத பிள்ளைகளுக்கும் சர்வ நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் தடுமாற்றம் அடையும் பொழுதெல்லாம் அதனை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற நேரம் கந்தா முருகா என்று நீ அழைத்து விட்டாயானால் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை அவர் உறுதி செய்து கொடுப்பார். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தியது எல்லாம் போதும். இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் மேலும் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நாளாக நாளைய விடியல், சஷ்டியினுடைய விடியல் முருகப்பெருமானின் அருளோடு உனக்கு நல்லபடியாக நடக்கும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ நினைத்து விட்ட மாற்றங்களை எல்லாம் அடைந்து உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களும் நீங்கிவிடும். நீ நடக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கென என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதனை மனதார எண்ணிக்கொள். முருகா, எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்காதே. கந்தா, என் வாழ்க்கைக்கு என்ன தேவை என்று நீ நினைக்கிறாயோ அதை எனக்கு உறுதியாக கொடு என்று கேட்டுப்பார். கந்தன் நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்குள் இருக்கின்ற மாற்றங்கள், உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும். நான் சொன்னது போல பஞ்சமியில் என்னை கண்ட என் பிள்ளை நாளை முருகப்பெருமானின் அருளாசிகளோடு உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீ உறுதி செய்ய போகிறாய். சஷ்டி நாளில் உன் மனதிற்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் உன் கண் முன்னால் நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். என் பிள்ளையே, முருகனின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டிய அவசியம் அதன் பிறகு அவர்களுக்கு இல்லை அல்லவா? கந்தனிடத்தில் நீ உன் பொறுப்பை கொடுத்து விட்ட பிறகு அதனை நடத்தி கொடுக்காமல் அவர் சென்று விடுவாரா என்ன? இந்த குழந்தை இந்த வராகியினுடைய அன்பு குழந்தை என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.